இனிய வணக்கம். புயலை வந்து அரசாங்கத்தால் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் மக்களை காப்பாற்றுறதுக்கு முன்முயற்சி எடுக்கலாம். அந்த தண்ணி விரைவில் வடிய வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். அந்த நிலையில தான் ஒரு அரசு, முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள், அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், கீழ்நிலை ஊழியர்கள் அனைவரும் வந்து ஒன்று திரண்டு நின்று இந்த இயற்கை பாதிப்பிலிருந்து சென்னையை பாதிப்புகளில் சிக்கிய மக்களை, சென்னை மக்களை, குறிப்பாக சென்னை மக்களை இரவும் பகலுமாக முதலமைச்சர் கண் விழித்திருந்து, துணை முதலமைச்சர், அதிகாரிகள் எல்லாம் கண் விழித்திருந்து அதெல்லாம் வந்து ரொம்ப ஓரளவுக்கு பெரிய பாதிப்பு இல்லாமல் வந்து அந்த மீட்டு எடுத்திருக்காங்க. சென்னை பெருமக்களை மீட்டு எடுத்திருக்காங்க. அது வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சர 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 சரன்னு ஊடகத்தில் வந்து இதை வந்து இது மாதிரி அங்கே தண்ணி நிற்குது, இங்கே நிற்குது, தலையை முட்டுது, காலை முட்டுது, பாத்தியா ஆத்தியா ஓ ஆன்னு சொல்கிற ஊடகங்களே அரசாங்கத்தை பாராட்டக்கூடிய நிலைக்கு வந்திருக்கு. அவங்களால தேடி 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 பார்த்து குற்றத்தை வந்து கண்டுபிடிக்க முடியல, குறைய கண்டுபிடிக்க முடியல. இது மதிய நிலவரம் வரை. இப்போ மத்தியானத்துக்கு மேலே சில ஊடகங்கள் வந்து அரசாங்கத்தின் மீது பழி சொல்ல வேண்டும் இதுங்கிறதுனாலே போய் ஒரு ஒரு இடமா தேடிட்டு போய் வலுக்கட்டாயமாக வந்து மக்கள்கிட்ட இது பேட்டின்னு முறையில் வந்து எடுக்கிறாங்க, பேட்டி எடுக்கிறாங்க. அதில் வந்து பாருங்க, வர அந்த நிருபர் வந்து பேட்டி எடுக்கிறாரு. ஒரு ஊடகத்தினுடைய நிருபர் முழங்கால் அளவு தண்ணி நிற்கிறது அப்படின்னு சொல்லி பேட்டி எடுக்கிறாரு. அவர் நிற்கிற இடத்த பாதத்தை அவர் காட்டல. ஆனால் அவருக்கு பதில் சொல்கிற அதுக்கு அந்த இதை பற்றி நிலையை பற்றி விளக்கி சொல்லக்கூடிய அந்த ஊர் மக்களையும் மக்கள் நிற்கிற பாதத்தையும் அவர் காட்டல. இடுப்புக்கு மேலே தான் அவங்க படத்தை அவர் காட்டுறாரு. ஆனால் அந்த இதில் கேமராவில் தூரமாக ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரு, தூரமாக இங்கேருந்து நடந்து போயிட்டு இருக்காரு. அதை பார்த்தீங்கன்னா கடுங்கால் அளவு தான் தண்ணி இருக்கு. எவ்வளோ இருக்கு? கடுங்கால் அளவு. கடுங்கால் அளவு தண்ணியை வந்து முழங்கால் அளவுன்னு வந்து இவர் வந்து சொல்றார். முன்னாடி இந்த ஊடகத்தில் நிருபராக வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் உடல் உறுப்பு பற்றிய பாடத்தை நடத்தணும். சுண்டு விரல்னா என்ன, பாதம்னா என்ன, கணுக்கால்னா என்ன, கண்டைக்கால்னா என்ன, முழங்கால்னா என்ன, முழங்கால் முட்டினா என்ன, தொடைன்னா என்ன, இடுப்புனா என்ன, நெஞ்ச மார்புனா என்ன, கழுத்துனா என்ன, கையினா என்னன்னு இவங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் தான் நடத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நல்லா நம்ம கண்ணில் காட்டுறாங்க, கேமராவில் காட்டுறாங்க. அவர் நல்லா வந்து ஒரு 100 அடி வரைக்கும் நடந்து போறதை காட்டுறாங்க. கணுக்கால் அளவு தண்ணி தான் போயிட்டு இருக்காரு. அதை வந்து முழங்கால் அளவு தண்ணியில் நீச்சல் அடிச்சு செல்கிறார். நான் சொல்றது கடுங்கால்னா முழங்காலும்பாங்க. முழங்கால் தண்ணி இருந்ததுன்னா மார்போரை இருந்தது, கழுத்துவரை தண்ணீர் நிரம்பி ஓடுகிறது அப்படின்னு சொன்னாங்க. புயல்னா மழைன்னா சில இது இருக்க தான் செய்யும், இடையூறுகள் இருக்க தான் செய்யும். இப்போ வந்து அதை காவந்து பண்ணும் காவந்து பண்ணுங்கிறாங்க. எப்படி காவந்து பண்ண முடியும்? மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு, கொட்டிக்கிட்டே இருக்கு. 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்ச இடத்துல நின்றுட்டு தண்ணி நிற்கிது, தண்ணி நிற்கிது, கடுங்கால் தண்ணி நிற்கிதுன்னா அது வடிகிறதுக்கு ஒரு அவகாசம் வேணாமா? ஒரு நேரம் காலம் வேணாமா? இதெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்க வேணாமா? இன்னொன்று போயிட்டு வடிகாலில் போய் வந்து வீட்டை கட்டிக்கிறாங்க. வடிகால் பள்ளமான இடங்கள், வடிகால்கள் வீட்டு மனைக்கு ஒதுக்கி வீட்டு குடியிருக்க தகுதி இல்லாத இடத்துல போய் வீடை வந்து கட்டிடுறாங்க. அது வந்து பல காரணங்கள், வறுமை காரணமாக இருக்கலாம். பள்ளமான இடத்துல இருக்கிற தாழ்வான பகுதியில் தான் வீட்டு மனை குறைந்த விலைக்கு கிடைக்கும். அதில் போய் வீட்டு மனையை வாங்கி நம்மளும் வீடு கட்டணும்னு வீடு கட்டிடுறாங்க. அந்த வீடு கட்டுறதோட மட்டும் இல்லை, வடிகாலில் வந்து வடிகால் பகுதியில் வந்து வீடு கட்டுறாங்க, ஏரிக்கரையில் வீடு கட்டுறாங்க, குளக்கரையில் வீடு கட்டுறாங்க, நீர் போக்கி வாய்க்காலில் ஆற்றுல வந்து கரையில் வந்து போய் வீட்டை கட்டிக்கிறாங்க. துந்து அந்த மாதிரி இடத்துல வந்து வீடை கட்டிடுறாங்க. வீடை கட்டிட்டு மழை பெய்யும் கொஞ்ச நாள் வந்து தொடர்ந்து வறட்சியா இருந்துச்சு நமக்கு. அந்த வறட்சியா இருக்கும் போது அவங்களுக்கு அந்த வெள்ளத்தை பத்தி மழை நீரை பத்தி தெரியல. இப்பதான் அந்த மழை வந்து தொடர்ந்து பெய்யும் போதுதான் அதோடைய கஷ்டம் என்னன்னு புரியுது. நீங்க ஒரு போற திசையை வந்து நீங்க மாத்திட்டீங்கன்னா, நீர்வழி போக்க நீங்க வீடை கட்டி மறைச்சிட்டீங்கன்னா அந்த தண்ணி எங்க போகும்? ஊருக்குள்ளதான் நுழையும். இதுதானே வந்து நடக்கும். அதுதான் நடக்குது. அது குய்ய முறையா வந்து எனக்கு வந்து அவங்க திரும்பி பார்க்கல, இவங்க திரும்பி பார்க்கல, நான் டீ குடிக்காம கிடக்கேன், சோறு திங்காம இருக்கேன்னா ஒரு கிராமத்தை நீ காட்டினாங்க. நேற்றையே வந்து 300 பேர் கிட்டத்தட்ட வந்து ஒரு முகாமில் விட்டு தங்க வச்சிருக்காங்க. மீதி பேர்லாம் வீட்டிலே இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து வரமாட்டேன்னு மறுத்திருப்பாங்க. இப்போ குண்டு கட்டா அரசாங்கம் வந்து குண்டு கட்டா கட்டியா தூக்கிட்டு வர முடியும். அப்போ வந்து இன்னைக்கு தண்ணி வந்து பள்ள பகுதின்னு தெரிஞ்சு அது மாதிரி இருக்காங்க. இன்னைக்கு வந்து தண்ணி நிறைய போனோடனே இப்போ இன்னைக்கு போய் மீட்பு படை போய் கயிறு கட்டி அவங்கள வந்து மீட்டுட்டு இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு அளவு இருக்கு நம்ம பேசுறதுக்கு. அரசாங்கம் மட்டுமே எல்லாத்தையும் செய்திட முடியுமா? முதலமைச்சரே எல்லாத்தையும் வந்து பாத்திர முடியுமா? மந்திரிகளே எல்லாத்தையும் பாத்திர முடியுமா? நமக்கு ஒரு சமூக பொறுப்பு வேணாமா? சமூக அக்கறை வேணாமா? இதெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்கணும். இப்ப வந்து மழை நாள்ல கொய்யா முறைன்னு கத்துறவங்க ஒரு ஆக்கிரமிப்பு, ஒரு நீர்நிலை ஆக்கிரமிப்பு வந்து அகற்றும் போது போய் இடம் வாங்கும் போதே அந்த இடம் என்ன இடம், நத்தஞ்சாரியா இருந்தா பட்டா மாறினதா, நீர்நிலையா இருந்ததா, நீர்பிடிப்பு பகுதியா இருந்ததா, ஆறு வடிகால் ஆறு போன இடமா இருந்துச்சா, இதெல்லாம் பார்த்து அந்த இடத்த வாங்கியிருக்கணும். இதெல்லாம் எதுவுமே பார்க்கறது கிடையாது. எதுவுமே பார்க்காம அந்த இடத்த வந்து வாங்கிட்டு இன்னைக்கு வந்து தண்ணி வந்து நிக்குது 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 அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை வந்து இந்த நீர்வழி போக்கில் உள்ள இடத்தெல்லாம் வந்து தடைகள் எல்லாம் அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஒட்டு மொத்தம் சேர்ந்துட்டு மறியல் பண்றாங்க. இங்க வாழ்வாதாரமே போயிட்டுது, நாங்க எப்படி வந்து குடியிருக்கிறது, எங்க போய் குடியிருக்கிறது, எங்க வீட்டு அடிக்கிறது நியாயமா, 20 வருஷமா குடியிருக்கோம், 30 வருஷமா குடியிருக்கோம், 40 வருஷமா குடியிருக்கோம்னு பெரிய போராட்டம் நடத்துறாங்க. அவங்க நிலைமை எனக்கு புரியுது. ஆனா நீங்க போய் இடையூறா குறுக்க குந்திக்கிட்டு நீங்க இங்க அப்புறப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னா அதுக்கு சில பல அரசியல் கட்சிகளும் வந்து முன்னணியில இருக்கிற அரசியல் கட்சி கூட முண்டியடிச்சு வந்துடுறாங்க. அவங்க எங்க போவாங்க குடியிருக்க அப்படின்னு சொல்லி முண்டியடிச்சு வந்துடுறாங்க. அப்படி எங்க போவாங்கன்னா இந்த மழை நல்லா தண்ணி எப்படி வடியும் அப்படிங்கிறது நல்லா சிந்திக்கணும். ஒரு அரசாங்கம் மட்டும் இருந்தா போறாது, நம்ம மக்களுக்கும் வந்து ஒரு சமூக அக்கறை இருக்கணும், விழிப்புணர்வு இருக்கணும், பத்திரிகையாளர்கள் வந்து நடுநிலையோட நடந்துக்கணும். தவறு செய்தா ஒரு அரசாங்கத்தை பாராட்டு தட்டி கேட்கணும். அதே சமயத்தில் இந்த அரசாங்கம் இப்ப செயல்பாடு சிறப்பாக இருந்ததுன்னா அவங்கள பாராட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து இந்த நாடு வந்து நல்லா இருக்கும். தனக்காக ஒரு நியாயம் பேசுகிற நிலை இருக்கிற வரைக்கும் இந்த நாடு முன்னேறதுக்கு வழியே இல்லை. அதாவது நடுநிலையோட கருத்து சொல்லணும். நான் சொல்றது அதுதான், நடுநிலையோட கருத்து சொல்லணும். நடுநிலையோட கருத்து சொன்னாதான் இது எல்லாமே வந்து நல்லா இருக்கும். தனக்காக ஒரு நியாயம், பிறருக்காக ஒரு நியாயம்னு வந்து பேசிட்டு இருக்கிற வரைக்கும் அது வந்து சரியா இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. காற்று அடிக்குது, காற்று அடிச்சிட்டு இருக்கு. பார்ப்போம், எங்கள் ஊரில் காற்று அடிக்குது, என்ன செய்ய போகுது எது போகுதுன்னு தெரியல. எங்கள் பகுதியெலாம் விவசாய, சுத்தமாக விவசாய பகுதி. இந்த நேரத்தில் வந்து எல்லாம் இளம் பயிராக இருக்குது. இந்த நேரத்தில் மழை பெஞ்சுனா எங்களுக்கு பாதிப்பு வந்து, விவசாயிகளுக்கு வந்து பாதிப்பு வந்து கடுமையாக இருக்கும். அந்த கடுமையான பாதிப்பை எப்படி வந்து சரி பண்ணுறது அப்படின்னா, அரசாங்கம் வந்து முழு இழப்பீடையும் கொடுக்க முடியுமான்னா அரசாங்கத்தில் வந்து முழு இழப்பீடையும் கொடுக்க முடியாது. இதை பாருங்கள், காற்றை நல்லா பாருங்கள். காற்று வந்து இந்த பக்கத்தில் அந்த வீடு மறைச்சிட்டு இருந்தாலும் அந்த பக்கத்தில் சரியாக தெரியல. இந்த பக்கத்தில் பாருங்க, காற்று வந்து நல்லா வந்து வேகமாக அடிச்சிட்டு காற்று அடிச்சிட்டு இருக்கு. அதனால் என்ன செய்ய போகுது, குறை நேரத்துக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. இந்த வரைக்கும் எங்கள் மக்கள் வந்து மழையால், எங்கள் பகுதி மக்கள் மழையால் ஒன்றும் பெரிய சிரமத்தை வந்து சந்திக்கல. இப்போ வந்து இருக்கிற காற்று என்ன செய்ய போகுது, அதோடைய விளைவு எப்படி இருக்க போகுது, இன்னும் ஒரு மீண்டும் ஒரு புயல் உருவாயிருக்கா, இல்லை இந்த மழை எத்தனை நாளைக்கு பெய்யும் அப்படி எங்கள் பகுதியை பற்றி எந்த வானிலை அறிக்கையும் இல்லை. மழையை பற்றியும் தகவல் இல்லை, இதை பற்றியும் தகவல் இல்லை. எல்லாமே இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து கிராம பகுதியில் தான் மழை நிறைய பெய்யும் கிராம பகுதியில். இப்போ பாருங்க, நகர் பகுதியில் தான் நிறையா பெய்யுது. பெரிய நகர், மாநகர், பெரிய மாநகர் சென்னை, அப்படி சென்னை போன்ற பெரிய மாநகரில் தான் மழை பெய்யுது. இது காலநிலை மாற்றத்தால் வந்தது தான். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எல்லா அனைவருமே வந்து பாதுகாப்பாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க, அலட்சியமாக இருக்காதீங்க. அது மாதிரி வீட்டில் உள்ள குழந்தைகள்லாம் இருந்ததுன்னா குழந்தைகளை வந்து கவனமாக வந்து இருக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.